அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi நாளை ஹரியானா மாநிலத்திற்கு பயணம் மேற்கொள்கிறார். ஹிசாரில் உள்ள மகாராஜா அக்ரசன் விமான நிலையத்தில் நானூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய முனைய கட்டடத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவார். இதன் மூலம் மக்களுக்கு விமான பயணத்தை பாதுகாப்பாகவும் குறைந்த செலவில் வழங்கும் பிரதமரின் உறுதிப்பாட்டை மேலும் உறுதி செய்யும். ஹிசாரிலிருந்து அயோத்திக்கு முதல் விமானத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைப்பார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுவார். அனைவருக்கும் கிடைக்கும் வகையிலான மருத்துவ வசதி ஏற்படுத்துவதில் அரசு மற்றும் தனியார் துறை ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியம் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் தனியார் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை உச்சி மாநாடு நேற்று நடைபெற்றது. மூன்று லட்சம் ஜன் ஆரோக்கிய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்டந்தோறும் புற்றுநோய் சிகிச்சைக்கான மையம் அமைக்கப்படும் என்றும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனத்திற்கு சென்ற மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் நிறுவனத்தால் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்ட ஆழ்கடல் ஒலியியல் சோதனை மையத்தை பார்வையிட்டார். கருத்து சுதந்திரத்தை அனைவரும் முறையாக பயன்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் மீது அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டார். மேலும் போலி செய்திகளை கட்டுப்படுத்துவதில் நமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தெரிவித்த அவர், செய்திகளின் உண்மைத்தன்மை அறிந்தே அவற்றை பகிர வேண்டும் என்று கூறினார். மும்பையில் மே ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள வேவ்ஸ் உச்சி மாநாடு அனைத்து தரப்பு ஊடகங்களையும் இணைப்பதாக கூறிய அவர், ஹாலிவுட் திரைப்படங்களுக்கான தயாரிப்பு பணிகள் சென்னை மற்றும் பெங்களூரில் நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் படைப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் மும்பையில் Indian Institute of Content Creation என்ற நிறுவனத்தை மத்திய அரசு தொடங்க உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். அடுத்த ஆண்டுக்கான பத்ம விருதுகளுக்கு மத்திய அரசு விண்ணப்பங்களை வரவேற்றுள்ள நிலையில் விண்ணப்பங்களை அனுப்புவது மற்றும் பரிந்துரைப்பதற்கு வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கடைசி நாளாகும். பத்ம விருதுகளுக்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் நடைமுறை கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கியது. பத்ம விருதுகள் அடுத்த ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி அறிவிக்கப்படும். சைவ வைணவ உணர்வுகளை புண்படுத்தி புதிய அடையாளத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற கம்பர் குறித்த மாநில அளவிலான பேச்சுப் போட்டி பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்லாயிரக்கணக்கான ஆண்டு பழமை வாய்ந்த தமிழ் கலாச்சார அடையாளத்தை அழிக்க நினைக்கின்றனர் என்று குற்றம் சாட்டினார். மேலும் நமது கலாச்சாரத்திற்கு ஆபத்து ஏற்படும் போது எதிர்க்கும் பொறுப்பை முன்னோர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்தார்.
தமிழக பாஜக மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரன் முறைப்படி பொறுப்பேற்றுக் கொண்டார். சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற பாஜக மையக்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக், பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜகவின் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டார். விழாவில் பங்கேற்ற தலைவர்கள் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் கிஷன் ரெட்டி செயற்குழு உறுப்பினர்களின் பட்டியலை அறிவித்தார். முன்னதாக பேசிய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, புதிய தலைவர் மிக தீவிரமாக செயல்பட்டு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுவார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மிகச் சிறப்பான முறையில் பாஜகவை நயினார் நாகேந்திரன் வழிநடத்துவார் என்றும் மிகப்பெரிய அளவுக்கு பலன்கள் கிடைக்கும் என்றும் அண்ணாமலை கூறினார். ஆளுநரால் ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களை தமிழக அரசு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றி ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்தது. அதனை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக ஆளுநர் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் நிலுவையில் உள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்கல் செய்தது. இதனை விசாரித்த உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்த பத்து மசோதாக்களும் சட்டமானதாக தமிழ்நாடு அரசிதழில் அறிவிக்கப்பட்டுள்ளது.